நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம இப்ப இந்த வீடியோவில் பார்க்க போறது என்ன அப்படின்னா, பிரதமர் மோடி தலைமையிலான அரசு ஒவ்வொரு துறையிலும் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தினை அறிமுகப்படுத்தி வருகின்றது. அந்த வகையில் e-shram என்ற புதிய தளத்தை தொடங்கியுள்ளது. இந்தியாவில் கட்டுமான தொழிலாளர்கள், புலம்பெயர் தொழிலாளர்கள், சாலையோர விற்பனையாளர்கள் என பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் சாமானியர்களின் வாழ்வாதாரத்தினை பெருக்க அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது. ஆனால் பல திட்டங்களில் இடைத்தரகர்கள் மூலமாக மக்களை சரியாக சென்று சேருவதில்லை என்ற கருத்தும் பல தரப்பிலும் நிலவி வருகின்றது. அதோடு இதில் எந்த தரவுகளும் அரசுகளுக்கு முழுமையாக கிடைப்பதில்லை. இதனாலேயே பெரும் தவறுகள் நடைபெறுகின்றன என்ற கருத்தும் இருந்து வருகிறது. இந்த நிலையில் இந்த பிரச்சனைகளை போக்க இந்த e-shram என்ற தளம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த தளத்தில் அமைப்புச்சாரா தொழிலாளர்கள் அவர்களின் பணி விவரங்களும் இருக்கும். பல்வேறு துறைகளில் பணியாற்றும் தொழிலாளர்களின் எண்ணிக்கை, அவர்களுக்கான சமூக நலத்திட்டங்கள் உள்ளிட்ட பலவும் இந்த தளத்தில் இருக்கும். இது தொழிலாளர்களுக்கு அரசின் நலத்திட்டங்கள் நேரடியாக சென்று சேர்ப்பதற்கான ஒரு பாதையாகவும் இந்த தளம் இருக்கும். அமைப்புச்சாரா தொழிலாளர்கள் இனி அரசின் சலுகைகளை பெற இதுதான் ஒரே வழி. இந்த தளம் யாருக்காக தொடங்கப்பட்டது, இதனால் என்ன பயன், எப்படி பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பதை தான் இந்த வீடியோவில் முழுதா பார்க்கவிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அரசின் இந்த தளத்தில் முப்பத்தி எட்டு கோடி அமைப்புச்சாரா தொழிலாளர்களை பதிவு செய்ய இலக்கு வைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. e-shram கார்டின் சில நன்மைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்திய அரசு அமைப்புச்சாரா துறை தொழிலாளர்கள் மற்றும் தொழிலாளர்களுக்காக பல நலத்திட்டங்களை இயக்கியுள்ளது. விழிப்புணர்வு இல்லாததால் பல தொழிலாளர்கள் இத்திட்டத்தின் நன்மைகளை பெறும் வாய்ப்பை இழக்கின்றனர். இத்தளத்தில் பதிவு செய்யப்பட்ட தொழிலாளர்கள் விபத்து காப்பீடாக இரண்டு லட்சம் ரூபாய் P M S B Y திட்டத்தின் மூலமாக, அதாவது பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா திட்டத்தின் மூலமாக பெறலாம். இது தவிர அனைத்து சமூக நலத்திட்டங்களையும் இந்த தளம் மூலமாக பெற முடியும். உதாரணத்திற்கு கொரோனா போன்ற நெருக்கடி காலகட்டங்களில் மக்களுக்கு உதவ இந்த தளம் உதவிகரமாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. மேலும் நிதி ஆதரவு பெற, சமூக பாதுகாப்பு திட்டத்தின் நன்மைகளை பெற, அதிக வேலைவாய்ப்பு பெற, புலம்பெயர்ந்த தொழிலாளர்களை கண்காணிக்க போன்ற நன்மைகளுக்கு இந்த தளம் உதவிகரமாக இருக்கும்.
இத்தளத்தில் பதிவு செய்ய தேவையான ஆவணங்கள்:
ஆதார் எண், ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண், வங்கி கணக்கு விவரங்கள், உங்களின் விருப்ப ஆவணங்களாக கல்விச் சான்றிதழ், வருமானச் சான்றிதழ், திறன் சான்றிதழ், தொழில் சான்றிதழ், இது தவிர பிறந்த ஊர், பிறந்த தேதி, சொந்த ஊர், மொபைல் எண் மற்றும் எந்த சமூகத்தினைச் சேர்ந்தவர் என பல விவரங்களை கொடுக்கப்பட வேண்டும்.
e-shram கார்டினை பெறுவதற்கான தகுதிகள்:
அமைப்புச்சாரா தொழிலாளர்களாக இருக்க வேண்டும். வயது பதினாறு முதல் ஐம்பத்தி ஒன்பது வயதுக்குள் இருக்க வேண்டும். பிஎஃப்ஓ அல்லது இஎஸ்ஐயில் உறுப்பினராக இருக்கக்கூடாது. வருமான வரி செலுத்துபவராக இருக்கக்கூடாது.
அமைப்புச்சாரா தொழிலாளர்கள் யார் யார்?
நிரந்தர வருமானம் இல்லாத அனைத்து தொழிலாளர்களும் அமைப்புச்சாரா தொழிலாளர்கள் பட்டியலில் தான் அடங்குவர்.
இந்த தளத்தில் யார் யார் விண்ணப்பிக்கலாம்?
சிறு மற்றும் குறு விவசாயிகள், விவசாய தொழில் செய்பவர்கள், பாலூட்டும் விவசாயிகள், காய்கறி மற்றும் பழ விற்பனையாளர்கள், புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள், செங்கல் சூளை தொழிலாளர்கள், மீனவர்கள், கால்நடை பராமரிப்பு தொழிலாளர்கள்.
பீடி உருட்டுதல், லேபிளிங் மற்றும் பேக்கிங் செய்பவர்கள், பொது சேவை மையம் வைத்திருப்பவர்கள் மற்றும் தச்சர்கள், உப்பு தொழில் செய்பவர்கள், தோல் பதனிடும் தொழில் செய்பவர்கள், கட்டிட மற்றும் கட்டுமான தொழிலாளர்கள், தோல் தொழிலாளர்கள், மருத்துவச்சிகள், வீட்டு வேலை செய்பவர்கள், முடித்திருத்துபவர்கள், செய்தித்தாள் விற்பனையாளர்கள், ரிக்ஷா இழுப்பவர்கள், ஆட்டோ டிரைவர்கள், பட்டு வளர்ப்பு தொழிலாளர்கள், மரமறுக்கும் ஆலை தொழிலாளர்கள், வீட்டு பணிப்பெண்கள் மற்றும் தெரு வியாபாரிகள் போன்றோர் அனைவரும் இத்தளத்தில் விண்ணப்பிக்கலாம்.
e-shram கார்டுக்கு எப்படி விண்ணப்பிப்பது?
இதில் சுயமாகவும் பதிவு செய்து கொள்ளலாம். அதாவது W W dot e shram dot gov dot in என்ற இணையதளத்தில் சென்று செல்ஃப் ரிஜிஸ்ட்ரேஷன் செய்து கொள்ளலாம். இந்த தளத்தில் பதிவு செய்ய இயலாதவர்கள் அருகில் உள்ள C S C common service centre, அதாவது பொது சேவை மையங்களில் சென்று பதிவு செய்து கொள்ளலாம். இந்த தளத்தில் எவ்வாறு பதிவு செய்வது என்பதை பற்றி இப்போ பார்க்கலாம். W W dot e shram dot gov dot in என்ற அபிஷியல் வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த வெப்சைட்டில் ரிஜிஸ்டர் e-shram என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்குது. இந்த பேஜில் வந்து உங்களுடைய ஆதார் எண்ணோட லிங்க்ல இருக்கிற மொபைல் எண்ணை என்ட்ரி பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற கேப்சா கோடை என்ட்ரி பண்ணுங்க. பிஎஃப்ஓ அல்லது இஎஸ்ஐ இருக்கா இல்லையா அப்படிங்கிறத எஸ்ஆர் நோ ஆப்ஷன் மூலமாக கிளிக் பண்ணுங்க. சென்ட் ஓடிபி பட்டனை கிளிக் பண்ணுங்க. இப்போ வந்து உங்களுக்கு ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபியை என்ட்ரு பண்ணுங்க. வேலிடேட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. இப்போ அப்ளிகேஷன் ஃபார்ம் ஓப்பன் ஆயிருக்கும். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் கீழே வர டீட்டெயில் மாதிரி என்ட்ரி பண்ணுங்க. அதில் கேட்டிருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ஃபில் பண்ணுங்க. Your personal particular as per Aadhaar, அதாவது உங்களுடைய ஆதார் எண்ணில் இருக்கிற டீட்டெயில் படி நீங்கள் எல்லாத்தையும் என்ட்ரி பண்ணி ஆகணும். உங்களோட சுய விவரம், விலாசம், படிப்பு ஏதாவது இருந்ததுன்னா, எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் ஏதாவது இருந்ததுன்னா அந்த எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ட்ரி பண்ணுங்க. நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க, அதுக்கு ஏதாவது சர்டிஃபிகேட்ஸ் இருக்கா, இல்லை என்ன ஸ்கில்ல இருக்கீங்க, எந்த தொழில் செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயில் என்ட்ரி பண்ணுங்க. உங்களுடைய வங்கி விவரங்களை என்ட்ரி பண்ணுங்க. ப்ரிவியூ அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ப்ரிவியூவை பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா செல்ஃப் டிக்ளரேஷன் அப்படிங்கிற அந்த இதை கிளிக் பண்ணிட்டு இந்த இதெல்லாம் ஃபில் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்களுடைய கார்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த கார்டை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அங்கே பக்கத்தில் இருக்கிற டவுன்லோடுங்கிற ஆப்ஷன் இருக்கும். யூஏஎன் கார்டை டவுன்லோட் பண்ண டவுன்லோட் செய்யுங்கள்ங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த டவுன்லோட் பட்டனை கிளிக் செஞ்சீங்கன்னா உங்களோட கார்டு வந்துடும். இதில் கொடுத்துருக்கிற அந்த யூஏஎன் நம்பர் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு முக்கியமான நம்பர். இந்த நம்பர் மூலமாக மத்திய அரசு, அதாவது பிரதான் மந்திரி கிஷான் யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகளுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பணம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அமைப்புசாரா தொழிலாளர்களுக்கு கொரோனா காலகட்டத்தில் இந்த தளத்தின் மூலமாக தான், இந்த யூஏஎன் கார்டு இந்த நம்பர் மூலமாக தான் உங்களுக்கு பணம் கொடுக்கறதுக்கு இந்த தளம் வந்து மிக மிக முக்கியம். அது மட்டும் இல்லை, இந்த தளத்தின் மூலமாக பதிவு செஞ்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கவர்மெண்ட் கொடுக்குற சலுகைகளை டைரெக்டாக உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணமாக போட்டு விடுறதுக்கு இது ஒரு முக்கியமான வெப்சைட்டுன்னு சொல்லலாம்.
இதை தொடங்குனது யார்?
மத்திய அரசு, அதாவது நரேந்திர மோடி அவருடைய தலைமையில் இது தொடங்கப்பட்டது.
எப்போ தொடங்குனாங்க?
இப்போ ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி தான் இந்த தளத்தை தொடங்கி வச்சாங்க. இந்த வீடியோ மூலமா நீங்க இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில, இதுல மேலும் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னு சொன்னா one double four three four அல்லது one eight double zero one three seven four one five zero என்ற டோல் ஃப்ரீ எண்ணும் கொடுத்திருக்கிறாங்க. இதன் மூலமா உங்களுடைய சந்தேகங்களை இல்லாட்டினா பிரச்சனைகளுக்கு தீர்வு காண உதவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தளத்திற்கு ஃபோன் பண்ணணும் அப்படின்னு சொன்னா திங்கள் முதல் சனிக்கிழமை வரை காலை எட்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரைக்கும் தான் இதுல ஃபோன் பண்ணணும். உங்களுடைய பிரச்சனைகளை இந்த பர்டிகுலர் டைமிங்குள்ளார கேட்டு தீர்வு பண்ணலாம் அப்படிங்கறது சொல்லியிருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you thank you for வாட்சிங்.